திட்டுனியா, அதனால தான் வாய் கேன்சர் வந்துருச்சு, மவுத் கேன்சர் வந்துருச்சுன்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க, அதனால எனக்கு சொல்ல வேணாம், நான் சாதாரணமாக செத்ததாகவே இருக்கட்டும், இல்லைன்னா கூட நான் தற்கொலை கூட பண்ணிக்கிறேன், பகுத்தறிவுக்கு எதிராக ஒரு கருத்து பரப்பப்படக்கூடாதுன்னு உறுதியாக இருந்தார். எப்படி யோசிச்சிருக்காரு நீங்க பாருங்க. அப்படி இந்த புத்தகங்களை வாசனால தான் அவர் சிந்தனை சிற்பியாக இருந்தார். ஒவ்வொரு நாளும் இப்படி புத்தகங்களை வாசித்துக்கிட்டு இருந்தார். எல்லா புத்தகங்களும் ஒன்று நம்மளுக்கு சொல்லும், பேசும் புத்தகம். ஒரு திருடனுடைய சுயசரிதை கூட பேசும். எல்லாரும் இந்த திருடன் மணியன் பிள்ளையினுடைய வரலாறுன்னு ஒரு புத்தகம் இருக்கு. ஒரு திருடன் தன்னுடைய வாழ்க்கையை சுயசரிதையை எழுதியிருக்கார். அதை வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய சுவைமிக்க செய்திகள் இருக்கு. எப்படி வாழக்கூடாதுன்றதுக்கு ஒரு உதாரணமாக அந்த சரித்திரம் இருக்கு. கேரளாவை சேர்ந்தவர் அந்த மணியன் பிள்ளை அப்படின்றவர் பல்வேறு திருட்டு வழக்குகளில் கேரளாவில் வந்து அவர் பிடிபட்டு நிறைய முறை சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காரு. அதுக்கடுத்து அந்த திருடன் மனம் திருந்தி பெங்களூருக்கு போய் கர்நாடக மாநிலத்துக்கு போய் ஒரு மதம் மாறி இஸ்லாமியராக மதம் மாறி அடையாளத்தெல்லாம் அழிச்சிட்டு ஒரு மிகப்பெரிய விவசாயியாக மாறி தேர்தலெல்லாம் போட்டி போடுற அளவுக்கு, சட்டமன்ற தேர்தலெல்லாம் போட்டி போடுற அளவுக்கு பெரிய ஆளாகிறார். வேட்பாளர் பட்டியலாக அவர் பேர் இடம் பிடிச்சிருக்கு. அவர் போட்டிட்டு அந்த கட்சி அடுத்த தேர்தலில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு சூழலில். ஜெயிச்சா அவருக்கு அமைச்சர் பதவியெல்லாம் கிடைக்க போகுது. அந்த சூழலில் இருக்கப்ப அவர் திரும்ப அதே கேரள போலீஸால் கைது செய்யப்பட்டு திரும்ப பழைய நிலைக்கு போயிடுறாரு. இந்த சரித்திரத்தை அந்த புத்தகம் தெளிவாக சொல்லுது. அதில் பாருங்க, ஒரு செய்தி அவர் சொல்றாரு. அந்த கேரளாவில் அமெரிக்காவில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் அந்த கேரளாவில் இருக்காரு. பெரிய வீடு, பணக்கார வீடு. அந்த வீட்டில் நிறையா சொத்துக்கள் இருக்குது, நகைகள் இருக்குது. அதை திருடுறதுக்காக அவர் போகிறார். இந்த மணியன் பிள்ளை போகிறார். ஆனால் அந்த வீடு ஃபுல்லாக நிறைய நாய்களை அவர் காவலுக்கு வச்சிருக்காரு. அந்த வெளிநாட்டுக்காரர், அமெரிக்காக்காரரு, ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு நாய், பெரிய பெரிய அல்சேஷன் நாய்கள், யாரும் உள்ளே போக முடியாது. கேட்டு முன்னாடி 10 நாய் இருக்குது, ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு நாய் இருக்குது. யார் உள்ளே நுழைஞ்சா முதல்ல அது என்ன செய்யும், கடிச்சு கொதறிடும். அப்படி கடுமையான காவலை வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட அந்த வீட்டுக்குள்ளே போய் திருடன் மணியன் பிள்ளை போய் திருடிட்டு வந்துடுறாரு. இவர் தான் திருடுனாருன்னு நீதிமன்றத்தில் வழக்கு பதியப்படுது, விசாரணை நடக்குது. விசாரணை நடக்கிறப்ப இவர் இல்லவே இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த அமெரிக்காவிலேருந்து வந்து அந்த கேரளாக்காரர் சொல்கிறாரு, அங்கே வேலை பார்க்குறவர் இல்லை, இது வந்து இவன் திருடினதான், அந்த வாட்செல்லாம் என்னோட வாட்ச் தான் அப்படின்னு அடையாளம்.